வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிவரும் எம்பெருமான் அருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞானதண்டாபன் சுவாமி குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம் எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாரூர் திருப்பண்ட மாமரத்தில் கௌமாரத்தில் வரிசைப்படி பாடல் 850 இதசந்தன புழுகு என துவங்கும் திருப்பந்தணை நல்லூர் தலத்து திருப்புகழுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டவன் திருவடியிலும் திருப்பந்தணை நல்லூர் அமர் பெருமாளின் திருவடியும் சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர அரோகர அரோகரா. தனதந்தன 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 தான தனதந்தன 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 தான தனதந்தன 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 தான தனதான. இதசந்தன புழுகும் சில மணமும் தகவீசி அணையும் தனகிரி கொண்டு இணை அழகும் பொறிசோர இருளும் குழல் மழையென்ப நவரசம் கொழுமோக குயில் போலே இடையும் கொடி மதனன் தழையிடு குந்தளபார இலையும் சுழி தொடை ரம்பையும் அமுதம் தடமான இயல் அம் கடி தடமும் பொழி மத விஞ்சைகள் பேசி தெருமீதே தெருமீதே பதபங்கயம் அணையும் பரிபுரம் அங்கொலி வீச நடை கொண்டிடு மயில் என்பன கலையும் சுழலாட பரிசும் பல மொழியும் சில கிளி கொஞ்சுகை போல பரிவாகி பணமுண்டென தவலம் படு நினைவுண்டிடை சோர இது கண்டவர் மயல் கொண்டிட அம் மனமும் செயல் மாற பகலும் சில இரவும் துயில் சில வஞ்சகர் மாயை துயர் தீராய் முருகா. திதிதிந்திமி தனதந்தன டுடுடுண்டுடு பேரி டகுடங்குகு டிகுடிங்குகு படகந்துடி வீணை செகணஞ்செக எனவும் பறை திசை எங்கினும் மோத கொடுசூரர் கொடுசூரர் சிரமும் கர உடலும் பரி இரதம் கரியாழி நிணமும் குடல் தசையும் கடல் என செம்புனல் ஓட சில செம்புள்கள் கழுகும் சிறு நரியும் கொடியாட பொறும்வேலா முருகா. மதவெங்கயம் உரி கொண்டவர் மழுவும் கலைபாணி இடம் நண்பொடு வளரும் சிவை புகழ் சுந்தரி அதி வளரும் தழல் ஒளிர் சம்பவி பறை விண்டிள தோகை தருசேயே முருகா. வதனம் சசி அமுதம் பொழி முலை நல் குரமாதொடு இசையும் சுரர் தரு மங்கையொடு இதயம் கழிகூற வரு பந்தனை நகர் வந்துரை விமலன் குருநாத பெருமாளே முருகா. மதவெங்கயம் உரி கொண்டவர் மழுவும் கலைபாணி இடம் அன்பொடு வளரும் சிவை புகழ் சுந்தரி அதி வளரும் தழல் ஒளிர் சம்பவி பறை விண்டிள தோகை தருசேயே முருகா. வதனம் சசி அமுதம் பொழி முலை நல் குரமாதொடு இசையும் சுரர் தரு மங்கையொடு இதயம் கழிகூரவரு பந்தனை நகர் வந்துரை விமலன் குருநாத பெருமாளே முருகா. பணமுண்டெனதவலம் படு நினைவுண்டிடை சோர இது கண்டவர் மயல் கொண்டிட அம்மனமும் செயல் மாற பகலும் சில இரவும் துயில் சில வஞ்சகர் மாயை துயர்தீராய் முருகா. அம் மனமும் செயல் மாற பகலும் சில இரவும் துயில் சில வஞ்சகர் மாயை துயர்தீராய் முருகா. முருகா, பணமுண்டு எனது அவலம் படு நினைவுண்டு இடைசோர இதுகண்டு அவர் மயல் கொண்டிட அம்மனமும் செயல் மாற பகலும் சில இரவும் துயில் சில வஞ்சகர் மாயை துயர்தீராய் முருகா. திதிந்திமி தனதந்தன டுடுருண்டுடு பேரி டகுடங்குகு டிகுடிங்குகு பட கந்துடி வீணை செகணஞ்செக எனவும் பறை திசை எங்கினும் மோத கொடுசூரர் சிரமும் கரவுடலும் பரி இரதம் கரியாழி நிணமும் குடல் தசையும் கடலென செம்புனல் ஓட சில செம்புள்கள் கடுகும் சிறு நரியும் கொடியாடப் பொறும்வேலா. மதவெங்கயம் உரி கொண்டவர் மழுவும் கலைபாணி இடம் அன்போடு வளரும் சிவை புகழ் சுந்தரி அதி வளரும் தழல் ஒளிர் சம்பவி பறை விண்டு இள தோகை தரு சேயே. வதனம் சசி அமுதம் பொழி முலைநல் குரமாதோடு இசையும் சுரர் தரு மங்கையோடு இதயம் கழிகூர வரு பந்தணை நகர் வந்துரை விமலன் குருநாத பெருமாளை திருப்பாதங்க சமர்ப்பணம். பழனாபுரி திருப்பாதங்க சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருடரே சரம் சம்சம் முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவனுக்கு அரோகரா. முருகா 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 முருகா. பழனியாண்டவனுக்கு அரோகரா.